ஏண்டா
உன்னை பார்க்கும்போது அப்படியே என் ரெண்டாவது பொண்டாட்டி பார்க்குற மாதிரி இருக்குது.
ஏய் வாய் மூடு. தவறா பேசக்கூடாது.
என்ன நான் தவறா பேசிட்டான்?
என்னை பார்த்தா ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுன்னு சொல்றேன்.
ஏம்மா உன்னை சொன்ன மாரி சத்தியமா என்ன உன்னை பார்க்கும்போது என் ரெண்டாவது சத்தியமா உன்னை பார்க்கும்போது என் ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுமா அப்படியே.
மேரியா பார்க்கும்போது ஏய் பார்ப்பதற்கு இரண்டாவது மனைவி மாதிரி இருக்கிற.
ஆமா ஆமாம்மா, அழகா மஞ்சா பூசி அப்படியே தெரு மேல மேல ஒரு பட்டு புடவை கட்டி இது எல்லாத்தையும் பார்க்கும் போதெல்லாம் கூட மனசு வெறுத்து போகல.
அப்படியா? ஏய் கட்டிக்கிட்டு ஏண்டா?
அந்த தாலியை பார்க்கும் போது தான் அப்படியே சில்லுன்னு இருக்குதுமா.
ஏய் கண்ணாலாலும் கணவன் உள்ளானாலும் புருஷன்.
ம் ம் அதை மட்டும் சொல்லாத, என் வாயில அசிங்கமா வரும். அப்புறம் கல்லானாலும் கணவன் தான், புல்லானா படுத்துக்குவான்.
ஏண்டா? ஆமா.
ஒரு கோட்டர் ரெண்டு கோட்டர்னா நடமாடுவான். புல்லாச்சு எப்படி நடமாடுவான்?
ஏய் பெண்களாக பிறந்த அனைவருமே மஞ்சள் பூசி நெத்தியில பொட்டு வச்சு நிறைய பூ வச்சு திருமாங்கல்யத்தை எடுத்து முன்ன விட்டுட்டு அழகா நடந்து வந்தா பார்ப்பதற்கு மகாலட்சுமி நேர்ல வந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ பூ வச்சு ஆ ஆ
பாரு, இருக்கிற தாய்மார்கள் அத்தனை பேரும் பாரு, அழகா நம்ம எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம்.
ஒரு மூஞ்சில கூட போட்ட காணுமே, ஒரு மூ தலையில கூட போக காணுமே.
டேய்
எங்க பார்த்தா ஸ்டிக்கர் போட்டு ஆகி போச்சு.
என்ன எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம்.
ஆமா
முன்னாடியே உட்காருவாங்க பெண்கள் அனைவருமே.
ஆமா, எனக்கு எல்லாத்தையும் கூட ஏத்துக்குவான்.
எந்த ஆளை விட்டுட்டு வருவாங்க?
எனக்கு இந்த தாலி போட்டுங்கிறத பார்த்தா எனக்கு அப்படியே அருவருப்பாக்குது அம்மா. சத்தியமா ஒண்ணும் கிடையாது.
ஏண்டா? ஏ
நம்ம எப்பயுமே ஆட்டம் ஆகிட்டு போகணும்னு வச்சுக்க, போய் காலையில் என்ன பண்ணுவோம், படுத்து தூங்கிடுவோம்.
ஆமா ஆமா ஆமா
சாயந்தரத்துல தான் எழுந்து குளிக்க போவேன். சரி சத்தம் போடாதான், கொஞ்சம் பொறுமையா பேசலாம். காலையில என்ன பண்ணுவோம், போய் தூங்கிடுவோம்.
ஆமா
சாயந்தரத்துல ஏந்து குளிச்சுட்டு நாடகத்துக்கு வரதான் நம்ம வழக்கமே. அதான உண்மை.
ஆமா உண்மை.
எப்பயுமே என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பத்தினா பத்தினி, என் பொண்டாட்டி மாரி வேற யாரும் பத்தினி கிடையாதுமா.
அப்படியா? உன் பொண்டாட்டி அப்பேற்பட்ட பத்தினி, எப்பேற்பட்ட பத்தினி?
ஆமா ஆமாம்மா, ஒண்ணும் கிடையாது. தினமும் பார்த்தோன்னா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீட்டுக்காரர் வருவாரு, அவர் எந்த நேரத்துல வேணா குளிப்பாருன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு நம்ம என்ன அடுத்த வேலை சொல்லுவோம்னு சொல்லிட்டு பாத்துங்கிறது தான் பொண்டாட்டி.
தன் கணவருக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டு வந்துட்டு.
பொண்டாட்டி பெருமை எங்க பேசணும்னா பஞ்சனையில மட்டும் தான் பேசணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுதான் அப்பேற்பட்ட பத்தினி.
நான் மேடை மேடையே பேசின்னு வரேன். ஏன்னா என் பொண்டாட்டி அந்த மாதிரி நல்லவன். ஏன்னு கேளு, இனி வரைக்கும் நான் ஒரு குறை சொல்லாத அளவுக்கு என் பொண்டாட்டி நடந்துன்னு வரேன்.
ஏன் சொல்லு? அப்படியா?
ஆமாம்மா, ஒண்ணும் கிடையாது.
இதெல்லாம் நீ குறை சொன்னதே கிடையாது.
நேற்றே தான் ஒரே ஒரு குறை வச்சாலே.
என்ன குறை?
எப்பயுமே காலையில ஏந்து போய் குளிச்சுட்டு போய் படுத்துருவோம்.
ஆமா
திருப்பி சாயந்தரம் ஏந்து குளிச்சுட்டு வரது வழக்கம்.
ஆமா, தண்ணி கிடையாது.
பாத்ரூம்ல போய் பார்த்தா தண்ணி கிடையாது. என்ன பண்ணா எதிரில் நம்ம பம்பு செட்டு இருந்தது. எப்பயுமே எங்க பம்பு செட்டில் தான் எல்லாரும் வந்து துணி துவச்சு போவாங்க, எல்லாம் பண்ணி போவாங்க. சரி நம்ம பம்பு செட்டு தானே, நம்மளும் போய் அங்கே குளிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் பொண்டாட்டி கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லா நாளும் நம்மளுக்காக கஷ்டப்படுறாளே.
தினமும் அனைத்து வேலையும் செய்யறாளே, ஏதோ அசந்து தூங்கி தண்ணி பிடிக்க மறந்துட்டு இருப்பா.
ஆ என் பக்கத்துல தான் அவளும் படுத்துன்னு தூங்குறா. சரி அவளை தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கெந்து குளிக்கலான்னு போனேன். கெந்து குளிக்க போன இடத்துல போய் கெந்து எட்டி பார்த்தா உள்ள மூணு பொம்பளைங்க குளிச்சுன்னு இருந்தாங்க. சரி பொம்பளைங்க குளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்பால வந்து உக்காந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஆமா, ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, பார்க்க பார்த்துங்கிறேன்.
ம் ம் ஆமா.
ஏன்னா நாடகத்துக்கு போகணுமே. சரி என்ன தான் பண்ணிக்கிறாங்க இன்னும் சொல்லிட்டு என்ன பண்ணோம், நார்மல் மனுஷன் எவ்வளோ நேரம் கேட்கும், ஒரு பொம்பளைங்க குளிச்சுக்கிறாங்க, ஒரு ஆம்பளை மனுஷன் எவ்வளவு நேரம் கட்டுப்படுத்துவாங்க?
இப்பதானே உன்னை நல்லவன் நினைச்சேன். பரவாயில்ல, பெண்கள் குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு பார்த்தோம் ஐயோ பொம்பளைக்கு குளிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு எடி வந்துட்டியா அப்படின்னு நினைச்சேன். ஆமா.
ஆமாமா, எம்மா நேரம் குளிச்சுன்னே இருப்பாங்க. சரி போய் நல்லா திருப்பி பண்றாங்கன்னு போய் பார்க்கலான்னு போறான். மூணு பொம்பளைங்க செஞ்ச வேலை அப்படியே என் பொண்டாட்டி வாழ்க்கையிலே வெறுத்தரலாம் போல ஆகி போச்சு எங்க.
அப்பேற்பட்ட வேலை என்ன வேலை செஞ்சாங்க?
ஆமாமா, ஆட ஒரு பொண்டாட்டி தாலிக்கு மஞ்சள் பூசிக்கிறாங்க.
பெண்களாக பிறந்தா அனைவருமே திருமணம் ஆகிடுச்சுன்னா தாலிக்கு மஞ்சள் பூசுவது வழக்கம்.
மஞ்சள் பூசுவது வழக்கம் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆமா.
ஆனா அவங்க எப்படி பூசிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
ஒரு அக்கா தாலியை வந்து கைய தாலியை கழிச்சு கையில வச்சுன்னு பூசிக்குது.
என்னடா சொல்ற?
ஆமா, ஒரு அக்கா என்ன தெரியுமா பண்ணுது? எல்லாத்தையும் விட மோசம், எல்லாத்தையும் கழட்டி காலில் போட்டுன்னு தேய்க்குது.
என்னடா சொல்ற?
ஆனா இன்னொரு அக்கா என்ன பண்ணுது தெரியுமா?
என்ன பண்ணுது?
எங்க கிணத்துல சுத்து கிணறு இருக்குது, அதுல ஆணி அடிச்சு வச்சுக்கிறான். அந்த தாலியை ஒருத்த அந்த மகராசி அந்த ஆணியில மாட்டி காக்கா நீச்சு வச்சுக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு செம வெறுப்பாகி போச்சு.
கோவம் வந்துச்சு.
என்னடா இது, நம்ம பொண்டாட்டி இருக்கிற இடத்துல
நம்ம வீட்டுல நம்ம மாதிரி நம்ம நம்ம பொண்டாட்டி மாதிரி பத்தினி இருக்கிற இடத்துல இப்படிப்பட்டவங்க இருக்காங்க.
இந்த மாரி தேவையான வந்துடுறாங்களே. ஏன்னா கணவன் எப்ப சாவான், தாலி எப்ப கட்டி போட்டு போலாம்னு நினைக்கிறவங்க பொழுது அவளுங்க.
ஏய், தவறா பேசக்கூடாது.
அம்மா லூசு விட்டு தேசிங்கன்னு வச்சுக்க மஞ்சா. ஏன்னா கழுத்துல மாட்டின்னு தேய்ச்சா கழுத்து கழுத்துல மாட்டின்னு தேய்ச்சா கழுத்து வலிக்குமா?
இருந்தாலும் அடுத்தவங்க பொண்டாட்டி அப்படி பேசக்கூடாதுடா. ஆஹ்,
அதனால அவுத்து கையில மாட்டின்னு காலில் மாட்டின்னு தேய்ச்சிங்குது.
அவர்கள் செய்தது தவறுதான்.
பார்த்த உடனே எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.